Hi guys, welcome to Muppadai Training Academy. So guys வந்து பாத்தீங்கன்னா TNUSRB sub inspector தேர்வு 2025 தேர்வு எதிர்நோக்கி கொண்டிருக்கக்கூடிய மாணவர்களுக்கான ஸ்பெஷலான ஒரு பிராக்டிஸ் செட் புக் தான். ஸோ வெளியே பார்த்துட்டு தான் வந்திருப்பீங்க, சமூக அறிவியலை எப்படி வந்து வேகமாக Revision பண்றது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ சமூக அறிவியலில் இருக்கக்கூடிய 4 பாக பிரிவுகள், ஒன்று வரலாறு, இன்னொன்று அரசியலமைப்பு, இன்னொன்று புவியியல், இன்னொன்று பொருளாதாரம். ஸோ இது எல்லாத்துலேயுமே பிராக்டிஸ் செட் கொஸ்டின்ஸ் வந்து நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா புக்காக ரெடி பண்ணியிருக்கோம். So already history practice set நிறைய பேர் வாங்கியிருப்பீங்க. ஸோ இப்போ மற்ற பிராக்டிஸ் செட் புக்குமே எங்ககிட்ட அவைலபிளாக வந்துருச்சு. என்னென்னு பார்த்தீங்கன்னா அரசியலமைப்பு, புவியியல், பொருளாதாரம்னு சொல்லிட்டு தமிழ் மீடியத்துக்கு மட்டும். ஸோ நீங்கள் காம்போவாக வாங்கினீங்கன்னா எல்லா புக்கும் சேர்த்து உங்களுக்கு 900 ருபீஸ் ப்ரைஸ் வரும். ஸோ இண்டிவிஜுவலாகவும் எனக்கு வந்து ஜியாகிரபி மட்டும் தான் சார் வேணும், இல்லைனா எனக்கு எக்கனாமிக்ஸ் மட்டும் தான் வேணும், இல்லைன்னா நான் பாலிட்டி மட்டும் தான் அதிகமாக Revision பண்ணணும்னு நினைக்கிறேன். ஸோ அப்படின்றவங்களுக்குமே புக் வந்து பர்ச்சேசிங்க்கு இருக்கு. ஸோ எங்களுடைய வெப்சைட்டுக்கு நீங்கள் லிங்க் நாங்கள் கீழே வச்சிருக்கோம். அந்த வெப்சைட் லிங்க் நீங்கள் போனீங்கனாலே ஆட்டோமேட்டிக்காக என்ன பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா புக்கு வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இண்டிவிஜுவல் புக் பர்ச்சேஸ் லிங்க்குமே இருக்கும், அதே நேரத்தில் காம்போ புக்குக்கானதும் இருக்கும். ஸோ கிட்டத்தட்ட வரலாறுல மட்டும் பார்த்தீங்கன்னா 3500க்கும் மேற்பட்ட கேள்விகளும், ஜியாகிரபில வந்து பாத்தீங்கன்னா 2000க்கும் மேற்பட்ட கேள்விகளும், புவியியல்ல பாத்தீங்கன்னா 1800க்கும் மேற்பட்ட கேள்விகளும், பொருளாதாரம் எக்கனாமிக்ஸ்ல பாத்தீங்கன்னா 1200க்கும் மேற்பட்ட கேள்விகளுமே உள்ளடக்கிய புத்தகமா தான் இது இருக்கு. ஸோ இந்த காம்போ புக்ஸை நீங்க பார்க்கும்போது என்ன உங்களுக்கு ஒரு மைண்ட்ல வரும் பாத்தீங்கன்னா, ஸோ நிறைய படிக்கணும், அதாவது ஒரு டாப்பிக்கை படிச்சுட்டு அதுல என்னென்னலாம் இருக்குன்னு சொல்லிட்டு உங்களால என்ன பண்ண முடியும்னு பாத்தீங்கன்னா வேகமா Revision பண்ண முடியும். ஸோ அந்த அளவுக்கு வேகமா Revision பண்ணி நிறைய பாயிண்ட்ஸ் என்ன பண்ணலாம்னு பாத்தீங்கன்னா ரிமைண்ட் பண்ணலாம், ரீகால் பண்ணலாம். சரியா? ஸோ இது நிறைய பேர் கேட்பீங்க, சார் இதனுடைய PDF sample PDF இருக்கான்னா, நீங்க வெப்சைட்ல போனீங்கனாலே உங்களுக்கு ஒரு 15 பேஜஸ் சாம்பிள் பிடிஎஃப்கான PDF வச்சிருப்போம். ஸோ நீங்க அதுல போய் வியூ பண்ணி பார்த்துக்கலாம் எப்படிலாம் இருக்கு, ஸோ கொஸ்டின்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நான் இப்போ வந்து உங்களுக்கு பாலிட்டி புக் காமிக்கிறேன். ஓகேவா? ஸோ பாலிட்டி புக் வந்து உங்களுக்கு எப்படி இருக்குன்றதை நான் ஷோ பண்றேன். ஸோ பிராக்டிஸ் செட்ல. ஓகேவா? ஸோ இங்க வந்து பாருங்க, அரசியலமைப்பினுடைய பயிற்சி வினாக்கள் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா என்னென்ன வேர் டு ஸ்டடி, அதாவது எந்த லெசன்ல இருந்து அந்த டாபிக் வந்து கவர் பண்ணப்பட்டிருக்கு, அது எந்த பேஜ் நம்பர்ல இருக்கு, அதுக்கான ஆன்சர் கீஸ் வந்து கீழே கொடுத்துட்டு இருப்பாங்க. ஸோ ஆல்ரெடி நம்ம ஹிஸ்டரியில பார்த்தது தான். ஸோ அதே மாதிரி தான் சிலபஸ் வைஸ் டீகோட் பண்ணி ஃபர்ஸ்ட் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா கொடுத்துருப்போம் question. So question and answer type நீங்க வந்து பாத்தீங்கன்னா எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல எப்படியெல்லாம் அட்டன் பண்ணணும்னு இருக்கு, மேட்ச் the following, தவறான இணையை காண்க, அந்த மாதிரி எல்லா மாடல்லையுமே உங்களுக்கு என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா வச்சிருப்பாங்க. ஸோ ஒரு மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டினாவும் இருக்கும், தவறானதை தேர்ந்தெடுக்கன்னு இருக்கும், மேட்ச் the following இருக்கும். ஸோ எல்லாமே உனக்கு கொடுத்துட்டு ஃபைனலா ஒரு டாபிக் அது முடியும் போது உங்களுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க ஆன்சர் கீ வந்து பப்ளிஷ் பண்ணிருப்போம். ஸோ கிட்டத்தட்ட ஃபர்ஸ்ட் டாபிக்ல வந்து பாத்தீங்கன்னா அரசியலமைப்பு உருவாக்கம் மற்றும் முகவுரை பிரியாம்பிள்ல இருந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 100 கொஸ்டின்ஸ் இருக்குன்னா அந்த 100 கொஸ்டின்ஸ்க்கான கொஸ்டின்ஸும் இருக்கும், அதுக்கான ஆன்சர்ஸ் வந்து கீழவே இருக்கும். ஓகேவா? ஸோ இதை நீங்க வந்து என்ன பண்ணலாம்னு பாத்தீங்கன்னா ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஃபுல் டெஸ்ட் 1, அதே மாதிரி கம்பைன் பண்ணி உங்களுக்கு கொஸ்டின்ஸுமே நாங்கள் கொடுத்துருப்போம். ஸோ புக்கை நீங்கள் ரிவிஷன் பண்ணும்பொழுது உங்களுக்கு ஒரு வேகமாக தரோவாக அந்த ஒரு டாப்பிக்கை வந்து ஒரு ஓவரால் கிளான்ஸ் பார்த்த ஒரு திருப்தி கிடைக்கும். ஸோ நீங்களும் வந்து பார்ப்பீங்களே, ஐயோ நம்ம அரசியலமைப்புலாம் படிச்சுட்டுமே நமக்கு எவ்வளோ அளவுக்கு ஞாபகம் இருக்குது அப்படின்றது இந்த வேகமாக ஒரு கொஸ்டினை நீங்கள் பார்க்கும் மூலமாக ரிவிஷன் பண்ணிக்கலாம். ஸோ அந்த அளவுக்கு வேகமாக ரிவிஷன் பண்ணணும். ஏன்னா இந்த டைம்ன்றது வந்து நம்ம எந்த அளவுக்கு வேகமாக ரிவிஷன் பண்ணி நம்மளுடைய விஷயத்தை ரீகால் பண்ணிட்டு எடுத்துகிட்டு வரோன்றது தான். ஸோ அந்த அளவுக்கு வேகமாக ரீகால் பண்ணுங்க உங்களுடைய விஷயங்களை, ஓகேவா? அப்போ தான் அந்த மைண்டுக்கும் வேலை கொடுத்த மாதிரி இருக்கும், உங்களுக்கும் ஒரு ஃப்ரெஷ்ஷாக படித்த ஒரு ஃபீல் கிடைக்கும். ஸோ படிங்க, இணைந்திருங்கள், தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி, வணக்கம்.